பிரித்தானியாவில் கடந்த ஆண்டு சுமார் 49,000 அவசர சிகிச்சை பிரிவு நோயாளிகள் மருத்துவமனை படுக்கைக்காக 24 மணி நேரம் அல்லது அதற்கு மேல் காத்திருக்க வேண்டிய இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இதில் 66 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 70% காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சியின் தகவல் அறியும் உரிமை கோரிக்கை மூலம் இந்த திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. சில நோயாளிகள் வார்டில் இடம் கிடைக்கும் வரை 10 நாட்கள் வரை காத்திருந்ததாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. 2024ஆம் ஆண்டில் 24 மணி நேரம் அல்லது அதற்கு மேற்பட்ட ட்ராலி காத்திருப்பு நிகழ்ந்த 48,830 பேரில் 33,413 பேர் முதியவர்கள் என்பது கவலை அளிக்கிறது. கிழக்கு கென்ட் தேசிய சுகாதார சேவை அறக்கட்டளையில்தான் அதிகபட்சமாக 8,916 காத்திருப்புகள் பதிவாகியுள்ளன. ராயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் இந்த புள்ளி விவரங்கள் வளாக சிகிச்சையின் நெருக்கடியின் மேற்பரப்பை மட்டுமே தொடுகின்றன என்று கூறியுள்ளது. படுக்கைகள் பற்றாக்குறையால் நோயாளிகள் மருத்துவமனை தாழ்வாரங்களில் சிகிச்சை பெறும் அவலம் அதிகரித்துள்ளது. செவிலியர் ஆட்சேர்ப்பு குறைந்து வருவது இந்த சிக்கலை மேலும் தீவிரப்படுத்துகிறது. 24 மணி நேரத்திற்கு மேலாக ஒரு நோயாளி காத்திருப்பது கூட ஏற்றுக்கொள்ள முடியாதது. பல்லாயிரக்கணக்கானோர் காத்திருப்பது ஏன் தாழ்வார சிகிச்சை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது. இது கண்ணியமற்றது மற்றும் பாதுகாப்பற்றது என்று RCN தெரிவித்துள்ளது.